ஃபெஸ்டிவல் வேர் ஸ்பெஷல் கலெக்ஷனாக இந்த பட்டு saree collections இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு சூப்பர் கிராண்டான கலெக்ஷனுங்க. உங்களுக்கு மெட்டீரியல் நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். Semi soft silk saree collections. ரொம்ப ஒரு கிராண்டான saree. Saree ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரிலேயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே பிரிண்ட்டு கிடையாதுங்க. Saree ஃபுல்லுமே இந்த கோல்டன் ஜரியில் புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. டபுள் சைடுமே ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டிசைன்ஸ் வச்ச ஒரு பார்டருங்க. நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலரில் நல்லா கோல்டன் ஜரியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டிசைன் வச்சு வந்திருக்கு. இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். நல்ல ஒரு ரிச் பல்லு, ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இது வந்து சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன்ஸ். உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லுவும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு இந்த சாரியில் உருவம் கிடையாது, எல்லாமே இந்த அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. லோட்டஸ் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. செம்ம கிராண்டான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி வந்து ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ளவுஸ்லுமே பார்த்தீங்கன்னா சாரியில் இருக்கிற அதே புட்டாஸ் டிசைன்ஸ் வந்திருக்கு. இது சாரியோட உள்பக்கங்க. அதுலேயுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஜரியெல்லாம் இழுக்கிற மாதிரியான ஃபினிஷிங் இல்லாமல் ஒரு நீட் ஃபினிஷிங்கில் வந்திருக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், கிராண்ட் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் வெளியில் எயிட் ஹண்ட்ரட்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம Sai Tex-இல் ரொம்பவே சூப்பரான ஒரு ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Four double nine with free shipping. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கேட்டாலுமே ஷாக் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்டுங்க. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான், அதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்க போகிறோம். இதில் நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். எல்லா கலருமே அட்டகாசமான கலர் காம்பினேஷன். ஸோ கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். இந்த சாரியில் இருக்கிற இந்த புட்டாஸ் டிசைன்ஸ் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. திலகம் ஷேப்லேயும் இருக்குங்க. ஸோ இதில் வந்து ஒரு த்ரீ டிசைன்ஸ் உள்ளே இருக்கிற இந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். சேம் கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கிற டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு மாறி தான் வருங்க. சேம் டிசைன்ஸ் வராது. ஆனால் எல்லாமே ரொம்ப ஒரு சூப்பரான அழகான கலெக்ஷனுங்க. நல்ல ஒரு அல்டிமேட்டாக இருக்குது, சான்ஸே இல்லை. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலர் வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ். உங்களுக்கு டபுள் ஷேடில் இருக்குது. ஸோ கலர் வந்து கரெக்டாக சொல்ல முடியாது, எல்லாமே உங்களுக்கு டபுள் ஷேடில் இருக்குது. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். அதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex-இல் போட்டிருக்கோங்க. ஸோ எப்பவும் போல் இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கலெக்ஷன்ஸ் கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கோம். டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதே பார்டர் கலர் பார்த்தீங்கன்னா ராமா ப்ளூ கலரில் பல்லு ப்ளவுஸ் வந்துடும். ரொம்பவே ஒரு கிராண்டான கலெக்ஷனுங்க.
Saree ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கும். உங்களுக்கு புட்டாஸ் பார்த்தீங்கன்னா உள் சுத்துலேருந்து ஃபுல்லுமே இருக்கும். Saree six point three metre இருக்குது. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ரிச் பல்லு, ஷைனிங்காக இருக்குங்க. நல்ல டபுள் ஷேடில் கொண்டு வந்திருக்கோம். செம்ம அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். ஸோ இது பாருங்கள், உங்களுக்கு கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரிலே இருக்க மாதிரியான கலர். இதெல்லாம் பாருங்கள், இந்த கலர்லாம் எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குங்க. வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் ஒர்த்துள்ள பட்டு சாரீ அந்த மாதிரி இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன்லாம் டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்டில் யாருமே கொடுக்க முடியாது. நீங்கள் எத்தனை கடை போய் தேடினாலும் இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ரேட்டுக்கு, அதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. எல்லாமே யூனிக்கான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லெமன் எல்லோவில் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ். உங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னா வீடியோவில் தெரியுதை விட சாரீ டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பெட்டராக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கலெக்ஷனுங்க. வீடியோவில் அவ்வளோக்கா தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்குது. நல்ல டபுள் ஷேடில் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு festival wear collection, special collections. First time நம்ம Sai Tex போட்டிருக்கோம். இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து கொண்டு வந்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் கலர் பாருங்கள், எப்படி டபுள் ஷேடில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தக தக தகன்னு இருக்குது பாருங்கள். அட்டகாசமான கலர் காம்பினேஷன். வியர் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உள்ளே இருக்கிற இந்த புட்டாஸ் எல்லாமே உங்களுக்கு ஜரிலேயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பிரிண்ட்டு கிடையாது. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ஸோ அதுலேயுமே உருவம் கிடையாது. கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு ப்ளவுஸ். இது பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்தா க்ரீன் வித் ஒரு நேவி ப்ளூ கலர். ஸோ இதுவிலே ரெண்டு க்ரீன் கலர் காம்பினேஷன் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நம்ம ஒரு க்ரீன் காமிச்சோம், இது ஒரு க்ரீன் கலர். எந்த சாரீ வேணுன்றதை கரெக்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
எல்லாமே அட்டகாசமான கலர் காம்பினேஷன். வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ ரிச் லுக்காக இருக்கும், கிராண்டாக இருக்குங்க. ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கோம் கலர் காம்பினேஷன். கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு கலெக்ஷனும் சாரியும் பார்த்தீங்கன்னா யூனிக்கான டிசைன்ஸ், கலர்ஸ். பட்டு சாரீ மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பட்டு சாரியில் இருக்கிற அதே ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு சைடு பார்டருமே பாருங்கள், அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. ரிச் பல்லு ப்ளவுஸுமே சேர்த்து கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்குது soft silk saree collections, festival wear கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கலெக்ஷன்ஸ்லாம் வந்துட்டுருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு purple colour with pink colour combinations. சாரியோட ரேட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க எந்த சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அட்டகாசமான ஒரு ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எத்தனை சாரீ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. சாரீ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். Thanks for வாட்சிங்.